ஒரு வாழைப்பழம் இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிற எலி, கரப்பான்பூச்சி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் வராது. அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
நம்ம போகிறோம்.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கிளாஸில் இருக்கக்கூடிய வளையல் வந்து போடுறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதுவும் இன்னும் பசங்களுக்கு போட்டு விடுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும். பட் ஆனால் அது உடஞ்சி கையில் குத்திக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தோசையோ சப்பாத்தியோ சுட்டதுக்கப்புறம் அந்த கல் வந்து சூடாக இருக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. அப்படி ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த மாதிரி கிளாஸ் வளையல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. அதில் இருக்கக்கூடிய சூடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த வளையலை வந்து ஒரு கிரிப்னஸ் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் அப்பப்போ வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த வளையல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்களுக்கு உடையவே உடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் இங்கே ஒரு வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு வாழைப்பழம் இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்ருக்க எல்லா பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் வராது. அதுக்கு வந்து நான் இங்கே ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணாத பவுலாக பார்த்து எடுத்துக்கோங்க, சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணாத பவுலாக. இப்போ இதில் வந்து அரை வாழைப்பழம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இங்கே வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரையும் பழமும் சேரும்போது நல்லா ஒரு வாசனை கொடுக்கும். அந்த வாசனையை வந்து அட்ராக்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்க எலி வந்து சேரும். அதுக்கு முன்னாடி இது கூட முக்கியமான பொருள் நம்ம வந்து ஒன்று சேர்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் மெழுகுவத்தி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மெழுகுவத்தியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக சீவி வந்து அதில் போட்டுக்கோங்க. ஆனால் இந்த டிப் நீங்கள் நைட் டைமில் தான் ட்ரை பண்ணணும். கிட்ஸ் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க சேஃப்டி முக்கியம், அதையும் நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த மெழுகுவத்தி நல்லா சீவி எடுத்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதை வந்து நீங்கள் டைரெக்டாகவே வந்து அப்படியே இந்த பவுலோட உங்கள் சிங்க் கிட்ட இல்லை எந்த இடத்துல உங்கள் வீட்டில் எலி அட்டகாசம் பண்ணிகிட்ருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சு விடலாம். இல்லை ஒரு பேப்பரில் வச்சு கூட நீங்கள் வச்சு விடலாம். இதை சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா எலிகள் வந்து இறந்து போயிடும். சாப்பிட்ட உடனே அது வயிற்றுல வந்து பயங்கரமான ஒரு ப்ராப்ளம் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிடும். இப்போ இது கூடயே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரப்பான்பூச்சி பல்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒன்று கொசுவத்தி, அப்படி இல்லைன்னா ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. ஊதுபத்தி டைப்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொசுவத்தி இப்போல்லாம் வருது, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சதுன்னா நீங்கள் அதை நல்லா பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பவுட்ரு பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு குட்டி குட்டியாக பேப்பர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பரோ இல்லை ஏதாவது பிளெயினாக இருக்கக்கூடிய பேப்பர் எடுத்துட்டு அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இதை கொண்டு போய் டைரெக்டாக உங்கள் வீட்டில் நைட் டைமில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பில், கிச்சன் சிங்கில் நீங்கள் வச்சு விடும்போது எலிகள், கரப்பான்பூச்சி, பல்லி எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா அதோட இறந்து போயிடும். ஸோ கம்ப்ளீட்டாக உங்கள் வீட்டை விட்டு வந்து பார்த்திங்கன்னா போயிடும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். கிச்சனில் வைக்கும் போது நீங்கள் வேறு எதுவும் அதுக்கு சாப்பிட்றதுக்கு கிடைக்காத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்க்கு நான் இங்கே கொடை தான் எடுத்திருக்கேன். இப்போ மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கொடை யூஸ் பண்ணுவோம். கொடையை க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராப்போ இல்லை பட்டனோ வந்து கொடுத்துருப்பாங்க. சில டைம் அந்த கொடையில் வந்து அது வந்து பிஞ்சு போயிருந்தாலோ அறுந்து போயிருந்தாலோ நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம ஷெல்ஃபில் இல்லை எங்கேயாவது பேக்கில் வைக்கும்போது அது ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்காது, ரொம்ப இடத்த பிடிக்கிற மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்காது. அந்த டைமில் இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கொடையை ஃபுல்லாக நல்லா ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் வந்து குழந்தைங்களோட வளையல் இருக்கும், யூஸ் பண்ணாத வளையல், அதை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி இதில் போட்டு விட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ராவாக தொங்குற அந்த ஹேண்டிலையும் வந்து நீங்கள் இதுக்குள்ளே வந்து மாட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா ஆர்கனைஸ்டாக நீட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் உங்கள் பேக்கில் வைக்கிறதா இருந்தால் கூட இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அப்படியே வைக்கும் போது அந்த பேக்கில் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ப்ளவுசஸ்லாம் போடும்போது பின்னாடி நாட் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸுக்குன்னு மட்டும் இல்லாமல் சுடிதாருக்கும் நம்மளுக்கு நாட் கொடுத்துருப்பாங்க. அது வந்து யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடு இருக்கிற நாட்டை வந்து இந்த மாதிரி சர்க்கிளாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சைடு இருக்கிற நாட்டும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த நாட்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டை விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த நாட்குள்ளே நீங்கள் விடணும். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ வந்து இந்த சைடு இருக்கிற நாட்டை வந்து இந்த சைடு வழியாக விட்டுருங்க. இந்த சைடு இருக்கிற அந்த நாட்டை இதை வந்து இந்த சைடு அந்த சர்க்கிள் மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே விட்டுருங்க. ஸோ இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து நாட் போட்டுட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேணுன்றப்ப அட்ஜஸ்ட் பண்ணி யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நீங்களே வந்து பார்த்திங்கன்னா நாட் போட்டுக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே நம்ம யூஸ் பண்ண ரீஃபில் இருக்கும் இல்லையா, பேனாவோட ரீஃபில், அதுவும் ஒரு ஷார்ப்னரும் எடுத்திருக்கேன். அந்த ரீஃபிலை வந்து நீங்கள் இந்த மாதிரி சீவுனிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரோல் மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிங்லாம் போடும்போது நம்மளுக்கு சம்டைம்ஸ் வந்து லூஸாக இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு பதிலாக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே இருக்குது. அதை வந்து நம்மளே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்ப்ரிங்கை வந்து இந்த ரிங்கில் வந்து நீங்கள் மாட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த ரிங் வந்து லூஸாக இருக்கோ அந்த டைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரிங்கை வந்து ஷார்ப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குது. ஸோ அந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து உங்களுக்கு பெருசாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் ஷார்ப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் அந்த பென்னோட பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த ரீஃபில் பேக் சைடில் இருக்கக்கூடியதை வந்து நான் உங்களுக்கு ஷார்ப் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் குட்டியாக வந்து ரோல் மாதிரி எடுத்திருந்தேன். இப்போ வந்து நான் நல்லா ஷார்ப் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் நீட்டான ஸ்ப்ரிங் வந்து ரோல் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.